அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். ஒரு சமயம் வாழை இலை, வெற்றிலை, கருவேப்பிலை, துளசி இவை நான்கும் பேசிக்கொண்டிருந்தன. பேசிக்கொண்டிருக்கும்போதே வாழை இலை சொன்னது, நான் தான் உங்களை விட உயர்ந்தவன், சிறப்பானவன் என்றது. உடனே வெற்றிலை கேட்டது எப்படி என்று. இல்லை, எல்லோரும் சாப்பிடும்போது, அதாவது மனிதர்கள் சாப்பிடும்போது என் வழியாக தான் சாப்பிடுகிறார்கள், என் மீது தான் அனைத்து பதார்த்தங்களையும் பரமாறுகிறார்கள், மனிதர்கள் எடுத்து சாப்பிடுகிறார்கள். ஆகவே என் வழியாக தான் அவர்கள் உணவு உண்கிறார்கள், ஆகவே நான் தான் பெரியவன் என்றது. உடனே வெற்றிலை சொன்னது, நீ பெரியவனா? சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நீ எங்கே இருக்க? உன்னை சுருட்டி குப்பைத்தொட்டியில் போட்டுடுறாங்க. அப்படி குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய நீ சிறப்பானவனாக எப்படி இருக்க முடியும் என்று கேட்டது. சொல்லிவிட்டு உடனே வெற்றிலை சொன்னது, நான் தான் பெரியவன். எப்படி என்று கேட்டது இலை. சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த சாப்பாடு ஜீரணமாவதற்கு என்னை தான் தேடுகிறார்கள், அப்படி தேடும் பொருளான நான் தான் உயர்ந்தவன் என்றது வெற்றிலை. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்ட உடனே கருவேப்பிலைக்கு சிரிப்பு வந்துடுத்து, அது சிரித்தது. ஏன் என்று கேட்டார். இலையும் வெற்றிலையும் கேட்டது. அதற்கு கருவேப்பிலை சொன்னது, வாழை இலை குப்பை தொட்டிக்கு போக வேண்டியது சிறப்பாக இருக்க முடியாது. நீ என்ன பண்ணுற? உன்னை எல்லாரும் சாப்பிட்டோன்னே உன்னை முழுங்குறாங்களா? இல்லை, வெளியில் தானே துப்புகிறார்கள், காரி துப்புகிறார். அவங்க வந்து சோறு அங்கே எங்கேன்னு எல்லா இடத்துலையும் துப்புறாங்க, அசுத்தம் பண்ணுகிறார்கள். அப்படி அசுத்தம் செய்யக்கூடிய நீ உயர்ந்தவனா? நீ உயர்ந்தவனாக இருக்க முடியாது. ஆகவே நீ உயர்ந்தவன் இல்லை, நான் தான் உயர்ந்தவன் என்றது கருவேப்பிலை. இது ரெண்டுங்கிறது எப்படின்னது. கருவேப்பிலை சொன்னது, சமைத்து முடித்தவுடன் சமையற்காரரோ வீட்டில் உள்ள பெண்களோ தேடுவது யாரை? என்னைத்தான். ஏன்? நான் தான் மணக்க மணக்க இருப்பேன். சமையல் மணக்க வேண்டுமென்றால் கருவேப்பிலை தான் தேடுவாங்க. ஆகவே நான் தான் உயர்ந்தவன் என்றது. உடனே வாழை இலை இது ரெண்டும் சிரிச்சுது. ஏன் என்ன சிரிக்கிறீங்க என்னது. இல்லை, நீ உயர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்கிறாய், நான் தான் வந்து வாசனை ஊட்டுகிறேன் சமையலுக்கெல்லாம் சொல்கிற. சரி, ஆனால் சாப்பிட உட்கார்ந்தவுடன் எல்லாம் பரமாறியவுடன் உன்னை எடுத்து சாப்பிடுகிறார்களா? இல்லை, முதலில் உன்னைத்தான் எடுத்து தூக்கி எறிகிறார்கள். அப்படி தூக்கி எறியப்பட்ட நீ எப்படி சிறப்பானாக இருக்க முடியும்? ஆகவே நீனும் சிறப்பானவன் இல்லை என்றது மற்ற இரண்டும். அப்போது அந்த வழியாக வந்த ஒருவர் அங்கே ஒரு துளசி இதழை கண்டார். அதை எடுத்து அருகில் இருந்த பெருமாள் கோயிலில் அந்த பெருமாள் பாதத்திலே அந்த துளசியை வைத்து விட்டு கும்பிட்டு விட்டு சென்று விட்டார். இப்போது துளசி சொன்னது அவர் மூவரையும் பார்த்து, நீங்கள் மூவரும் உங்கள் அகம்பாவத்தால் நான் பெரியவன் நான் பெரியவன் என்ற காரணத்தால் நீங்கள் தூக்கி எறியப்படுகிறீர்கள். ஆனால் நான் பொறுமையாக இருந்தேன், எதுவும் சொல்லவில்லை, இறைவனடிக்கு சேர்ந்து விட்டேன். இப்போது புரிகிறதா? பொறுமையாக இருந்தால் இறைவன் அடியை சேரலாம் என்பது. இந்த கதையின் மூலம் இப்போது நாம் என்ன தெரிந்து கொண்டோம்? மிகவும் பொறுமையாக அகம்பாவத்துடன் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படி அகம்பாவத்தால் பேசினால் நாம் தூக்கி எறியப்படுவோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.